உங்களின் HP Smart Tank பிரிண்டரில் எவ்வாறு பிரிண்ட்ஹெட்டை மாற்றலாம் என்பது குறித்து அறியலாம். பிரிண்டர் இயக்கத்தில் இருப்பதை உறுதிப்படுத்தவும். கதவுகளை திறக்கவும். கேரேஜ் நகரும் வரை கருப்பு நிற நகலெடுத்து பொத்தானை 3 நொடிகளுக்கு அழுத்தவும். திறப்பதற்கு நீல நிற கேரேஜ் லேட்சை கீழ்ப்புறமாக இழுக்கவும். பிரிண்ட்ஹெட்டை கீழ்ப்புறமாக அழுத்தி அதை அகற்றவும். பிரிண்ட்ஹெட்டின் மீது இங்க் எதுவும் இருக்கலாம் என்பதை குறித்து கொள்ளவும். பிரிண்ட்ஹெட்டை திறந்து தொடர்புகளை தொடாமல் ஆரஞ்சு பிளக் மற்றும் டேப்பை அகற்றவும். பிரிண்ட்ஹெட்டை உள்ளே அழுத்தி அதை மேல்புறமாக அழுத்தி பொருத்தவும். கேரேஜ் லேட்ச், பிரிண்ட்ஹெட் அணுகல் கதவு மற்றும் வெளிப்புற கதவை மூடவும். சிறந்த தரத்திற்கு வரிசை பக்கத்தை நீங்கள் பிரிண்ட் செய்யலாம்.